ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் நாம பார்க்க போகிறது, நீங்கள் விரும்புகின்ற நபர் யாராக இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்களுக்காக செலவு பண்ணி உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த ஒரு வாக்கியத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் எழுதுனீங்கன்னா போதும், அவங்க உங்க மேல பைத்தியமா மாறிடுவாங்க. ஆமா, இது எப்படி சாத்தியம்? எல்லாமே இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி தான் நடக்குது. லா ஆஃப் யூனிவர்ஸ் என்பது ஒரு அற்புதமான இறை நிலை. நம்ம சொல்கிற கடவுள் என்கிற வடிவம் கொடுத்து சொல்கிற ஒரு சில விஷயங்கள் உண்டு. வடிவமே இல்லாத இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிற ஒரு சக்தி, பிரபஞ்ச சக்தி. இந்த பிரபஞ்ச சக்தியை தான் பல வடிவங்கள்ல நம்ம வந்து இறை தெய்வ நாமங்களை சொல்லி ஒவ்வொரு வடிவங்களை கொடுத்து நம்ம வணங்குறோம். சரி, அதெல்லாம் போட்டோம். நமக்கு தேவையானது நாம் விரும்புகின்ற இந்த உலகத்துல நம்மளுடைய விருப்பங்கள்ல ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய அன்பை பெற்றவர்கள் அல்லது அவர்களோட அன்பை பெறுவதற்கு நாம நிறைய முயற்சிகளை செய்றோம். என்னதான் இந்த உலகத்துல பணம் என்பது முக்கியமாக இருந்தாலும் மனம் என்பது ரொம்பவே முக்கியமானதாக இருக்கு. பணத்தையும் கடந்தது மனம் என்பது பல நேரங்கள்ல நம்ம வந்து அந்த விஷயங்களை புரிஞ்சிருக்கோம். மனசுல பிடிச்சவங்களுக்காக நம்ம எவ்வளோ பணத்தை செலவு பண்ணுவோம். மனசை நம்மளுடைய அவர்களை நம்மளுடைய வாழ்க்கையில இணைத்து கொள்வதற்காக நம்ம எவ்வளவோ லாஸ் ஆகும். இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதை தான் வந்து சிம்பிளா லவ் அப்படின்னு சொல்றோம். He is falling in love. அது மாதிரி லவ் எல்லாருக்குமே உண்டு. ஒவ்வொரு விதத்துல அந்த லவ் வெளிப்படும். சராசரியாக இருக்கிற சமமான வயசுடைய ஆண் பெண் ஈர்ப்பு என்பது காதல். அதுவே வயசு வித்தியாசத்தோட அதே சமயத்துல உறவு முறைகள்ல வருவது என்பது அன்பு. மகன் மகள், தங்கை அண்ணன், தம்பி அக்கா, இது போன்ற உறவுகள்ல வருவது அன்பு, பாசம். ஆக மொத்தம் இந்த அன்பாக காதலாக ஏற்படுகிற இந்த உணர்வு என்பது பணத்தையும் கடந்தது. அதனாலதான் இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் இதனாலையும் வந்து இதோடைய தவறுதலான புரிதல்னால நிறைய பிரச்சனைகள் நடப்பது அனைவரும் அறிஞ்ச விஷயம்தான். நமக்கு அந்த சாப்டர் தேவையில்லை. நமக்கு வேண்டியானது நாம் விரும்புகின்ற நபரை நாம் அடைவதற்கு வழி. பொதுவாகவே நியாயமான ஒரு விஷயத்திற்கு தான் நம்ம வந்து இது போன்ற விஷயங்களை செய்யணும் அப்படின்றது ஒரு கோட்பாடா நம்ம சொல்வது உண்டு. தேவையில்லாத தவறுதலான விஷயங்களுக்கு நாம் இது போன்ற காரியங்களை முயற்சி செய்யக்கூடாது என்பதையும் முன்னாடியே சொல்லிடுறோம்.
ஒரு கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் இருக்கிற பட்சத்தில் அவர்களுடைய அன்பு அதிகரிப்பதற்கு எப்போதுமே பிரியாமல் ரெண்டு பேர் மேலேயும் ஒருத்தர் ஒருத்தர் அன்பை செலுத்துவதற்கு இது போன்ற அஃபிர்மேஷன்கள் கண்டிப்பாக பயன்படும். அதே போல காதலர்களாக இருப்பவங்க வாழ்க்கையில ஒன்று சேரணும் அப்படின்ற பட்சத்திலையும் இது போன்ற அஃபிர்மேஷன்களை நம்ம பயன்படுத்தி ஈஸியா வந்து நம்மளுடைய லைஃப்ல செட்டில்மெண்ட் ஆயிடலாம். ஆனா தேவையில்லாத மற்றவர்கள் குடும்பத்தில் இருக்கிற ஆண்களையோ பெண்களையோ யாராவது ஈர்க்கணும்னு நினைக்கும் போது அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்படி இந்த பிரச்சனைகள்னால தான் நிறைய விஷயங்கள், இந்த தினமும் செய்திகளை பார்க்குற விஷயங்கள்லாம் மன உளைச்சலை ஏற்படுத்துது, அவர்களுடைய வாழ்க்கையும் வீணாக்குது. அதற்காக தான் முன்கூட்டியே சொல்வது, தயவு செய்து தவறான நோக்கத்திற்காக எந்த ஒரு மந்திரங்களாக இருந்தாலும் அஃபர்மேஷனாக இருந்தாலும் law of attraction மெத்தடில் நம்ம எதை செஞ்சாலும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அதோடைய விபரீதங்கள் விபரீதமான ஒரு பதிலை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றதுனால தான் நாம் இப்போ நியாயமான ஒரு விஷயத்திற்காக, தேவையான ஒரு விஷயத்திற்காக கண்டிப்பாக வாழ்க்கையில இணையணும், நம்மளுடைய வாழ்க்கை புதியதாக தொடங்கணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும், திருமணமானவர்கள் அல்லது திருமணம் ஆக போகிறவர்கள், அந்த பேர் ஒன்றாக ஆகணும்னு நினைக்கிறவங்க, காதலர்களாக அல்லது திருமணம் முறிவு ஏற்பட்டு மீண்டும் சேர துடிப்பவர்கள், இப்படி நியாயமான விஷயத்திற்காக இது போன்ற அஃபிர்மேஷன்களை பயன்படுத்துங்க. ரொம்ப சிம்பிளான அஃபிர்மேஷன் தான் இது. ஒரு ஆங்கில சுவிட்ச் வேர்டுகளை பயன்படுத்தி சொல்லப்படுகிற ஒரு அஃபிர்மேஷன். சுவிட்ச் வேர்ட்ஸ் கிடையாது, இங்கிலீஷ் அஃபிர்மேஷன் தான் இது. ரொம்பவே அற்புதமான பாசிட்டிவ் அஃபிர்மேஷன்கள் அற்புதமான பலன்களை தரும் என்பது ஏற்கனவே பலரும் பயன்படுத்திய அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். தெரியாதவர்கள் இதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். பதிவை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த ஒரு மெத்தடை நம்ம பயன்படுத்துறதுக்கு ஒயிட் ஷீட்டு எடுத்துக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பயன்படுத்தாத நோட்டோ, அது புதிய நோட்டோ அல்லது டைரியோ, பயன்படுத்தாமல் இருக்கிற ஏதாவது ஒரு புக்கோ நோட்டோ ஏதோ. இது வந்து எப்போ வேணாலும் செய்யலாம். எப்போ வேணாலும் செய்யலாம்னு சொன்னால் நாம் ஒரு டென்ஷனாக இருக்கிற நேரத்தில் செய்யக்கூடாது. ஏதோ ஒரு விவாதம் பேசும்போது, மன உளைச்சலாக இருக்கும்போது, எதையோ ஒன்று சிந்திச்சுன்னு இருக்கும்போது இந்த விஷயத்த செய்யக்கூடாது. உங்கள் மனம் அமைதியாக, ரிலாக்ஸேஷனாக, ஒரு நிம்மதியான ஒரு ஃப்ரீயாக மைண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, எந்த ஒரு யோசனையும் இல்லாமல், அப்போது இதை செய்வது அதீதமான பயனை தரும். இன்னும் சொல்ல போனால் காலை எழுந்த உடனே செய்வது சிறப்பாக இருக்கும். இரவு தூங்குவதற்கு முன்னாடி உங்கள் மனதை அமைதிப்படுத்திட்டு இதை செஞ்சால் சிறப்பான பலனை தரும். இதில் எந்த நேரமும் அந்த நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அதிகம்லாம் இல்லை, தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் எழுதுனா போதும். அஞ்சு நிமிஷத்துல உங்களால் எவ்வளோ எழுத முடியுதோ அது போதுமானது. நிதானமாக நீங்கள் விரும்புகின்ற நபரை நினைத்து இந்த சொல்ல போகிற அஃபர்மேஷனை ஒரு அஞ்சு நிமிஷம், எத்தனை அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார எத்தனை முறை எழுத முடிஞ்சாலும் சரிதான். அதற்காக வேகமாக எழுதணும்னு எழுதுறதுல எழுதி சீக்கிரமாக எழுதி முடிக்கிறதுல கவனத்தை செலுத்தக்கூடாது. நிதானமாக அவர்களை உருவகப்படுத்தி நீங்கள் அந்த குறிப்பிட்ட நபரோடு நேரத்தை செலவிடுவதாக நினைத்து எப்படி நேரத்தை செலவிட்டால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான உணர்வு ஏற்படுமோ, இப்போ ஒரு சினிமா பார்க்குற மாதிரி, இல்லை ஒரு பார்க்கில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி, இல்லை வாகனத்தில் ரெண்டு பேரும் போகிற மாதிரி, இல்லை ஏதாவது ஹோட்டலில் காஃபி சாப்பிட்டு உட்காந்து பேசிட்டு, இப்படி எந்த ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு அவர்களோடு இருந்தால் மகிழ்ச்சி தருமோ அந்த ஒரு சூழ்நிலையை மனதில் திரைப்படமாக உருவாக்கி அவர்களோடு இருக்கும் அந்த தருணத்தை நினைத்து நீங்கள் வந்து இந்த அஃபர்மேஷனை எழுதணும். எழுதுவதற்கு இந்த பேனா அந்த பேனால ஒரு ப்ளூ கலர் பேனா இருந்தாலே போதுமானது. கருப்பு பேனாவும் வேறு எந்த கலரும் இல்லாமல் இருந்தால் போதும். ஒரு ப்ளூ கலர் பேன் ஓகே. இதை வந்து ஒரு அந்த ஐந்து நிமிடத்தில் உங்களால் எவ்வளோ முடியுமோ எழுத முடியும். ஒரு பதினஞ்சு பதினாறு ஒரு பதினெட்டு முறை வரை எழுத முடியும்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தாராளமாக எழுதலாம். எழுதிட்டு அந்த நோட் புக்கையோ டைரியோ எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்த நாள் அப்படி எழுதுங்க. இது மாதிரி எத்தனை நாள் எழுதணும்னு கேட்டாங்க, ஒரு இருபத்தி ஒரு நாள், மூன்று வாரங்கள் அதிகபட்சம்தான் இது. கன்ஃபார்மாக அவ்வளோ நாளுக்கு வேலையே இருக்காது. அதற்குள்ளாரையே நீங்கள் விரும்புகின்ற நபர் கண்டிப்பாக அவர்களிடம் இருந்து ஏதோ ஒரு சமிஞ்ஞை உங்களுக்கு கிடைச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய மனம் டியூன் ஆகிடும். நீங்கள் அதுக்காக விட்டுடக்கூடாது. இந்த இருபத்தி ஒரு நாளும் முழுசாக கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். அப்படி எழுதும் போது ஒரு ஒரு நாளும் நீங்கள் எழுதுகிற அந்த எழுத்துக்களுடைய அந்த ஆற்றல் அவர்களுடைய மனதை தாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பக்கம் ஈர்க்கும். அப்படி ஈர்க்கும் போது அவர்களுடைய மனம் உங்கள் மேல் பித்தாக அலைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். இது எல்லாமே உங்களுடைய மனம்தான் இதில் அதிகமாக செயல்படுது. எழுதுவது என்பது ஒரு உபகரணமாக தான் இங்கே நடக்குது. அதனால எழுதும்போது அவர்களுடைய சிந்தனையை நீங்கள் ஒருநிலைப்படுத்தும் போது ஏற்படுகிற ஆற்றல் தான் அவர்களுடைய மனதை உங்களிடம் ஈர்ப்பது. இதுதான் இங்கே நடக்கிற ஒரு விஷயம். அதனால அதுதான் ரொம்ப முக்கியமாக நீங்கள் செய்யணும். எனக்கு நானும் எழுதக்கூடாது. சின்ன பிள்ளைங்களாம் அப்படி ஈ அடிச்சாங்க அப்படி அடிக்கிற மாதிரி எழுதுவாங்க. அப்படி எழுதுனா எந்த ஒரு பயனும் இருக்காது.
இருபத்தோரு நாள் எழுதி முடிச்சுட்டு அந்த நோட் புக்கை எங்கேயாவது எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அப்படி இல்லை தேவையில்லைன்னா அதை டெஸ்ட்ராய் பண்ணிடலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். கன்ஃபார்மாக இருபத்தோரு நாள் முடி முடிவதற்குள்ளாரியே அவர்களிடமிருந்து நேர்மறையான பதிலும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பும் ஏற்படும் என்பதில் மாற்றமே கிடையாது. அப்படியும் நடக்கலை அப்படின்னு சொன்னால் கன்ஃபார்மாக நீங்கள் எங்கேயோ கோட்டை விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, மனதை ஒருநிலைப்படுத்தாமல் நீங்கள் எனக்கு என்னன்னு எழுதியிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி எழுதியிருந்தால் மீண்டும் அடுத்த முறை வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாம், கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆகும். மனதை ஒருநிலைப்படுத்தும் போது தான் இந்த விஷயங்கள்லாம் வெற்றி அடையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அந்த அஃபர்மேஷன் என்னன்னு சொல்கிறேன். I enjoy unconditional love with அவர்களுடைய பெயர் நேம்னு போட்டுக்கிறோம். I enjoy unconditional love with name. I enjoy unconditional love with name. நேம்ன்ற இடத்துல அவங்களுடைய பெயரை போட்டுக்கணும். அவ்வளோதாங்க விஷயம். ரொம்பவே ஒரு அற்புதமான ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆங்கில அஃபர்மேஷன், பாசிட்டிவ் லவ் அஃபர்மேஷன். இது ரொம்பவே சிறப்பான சக்தி வாய்ந்த இந்த லவ் அஃபர்மேஷன் பலரும் எழுதியிருக்காங்க, பலரும் வெற்றி கண்டிருக்காங்க. இந்த முறையை நீங்களும் எழுதி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய நியாயமான உண்மையான அன்புக்குரியவர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.